நீல நிறஜாலமாய கண்ணனே நித்யநாராயணா, கால சக்கரத்தை ஆளும் அரவிந்த லக்ஷ்மி நாராயணா. நீல நிறஜாலமாய கண்ணனே நித்யநாராயணா, கால சக்கரத்தை ஆளும் அரவிந்த லக்ஷ்மி நாராயணா.
வாங்கோ, நாழி ஆயிடுத்து வாங்கோ. அண்ணாவா? அண்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம். நீங்க?
என்ன தெரியலையா? நான் தான் ஸ்ரீதரன். கும்பகோணம் சாரங்கபாணி கோவில் மடப்பள்ளி ஸ்ரீதரன் நான் தான்.
ஓஹோ, இப்ப ஞாபகம் வருது எனக்கு. நீ ஏதோ மெட்ராஸுக்கு போறேன்னு சொல்லி போனியே.
அது ஒரு பெரிய கதைண்ணா.
அப்படியா?
இது என் ஆத்துக்காரி பத்மா.
ஓஹோ,
நமஸ்காரம்.
இவ என்னோட குழந்தை.
நமஸ்காரம்.
நல்லா இருக்கு.
அவர் என் மாப்பிள்ள.
அப்படியா?
நமஸ்காரம்.
சரி சரி. ஆமாம், வெயில் எதுக்கு நடு ரோட்டில் நின்று பேசிட்டு இருக்கணும்? ஆற்றுல போய் ஒரு காபி சாப்பிட்டு பேசுவோமே, வாங்கோ.
ஓ பேஷா, வாங்கோ வாங்க போலாம் வாங்கம்மா.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அதுதான். வாங்கோ. விஜயா, உப்பிலியப்பன் கோயிலே இருக்கிறதுனால
வரேண்ணா.
ஆ
இப்படி விட்டு போன நண்பர்கள், ஊரை விட்டு போனவா, இவாளெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ஆ ஆ இருக்கட்டும்.
உட்காருங்க உட்காருங்க. ஆ வா.
என்னண்ணா?
இது யாரு தெரியுதா? நல்லா பார்த்து சொல்லு.
தெரியலையேண்ணா.
தெரியலையா? நம்ம கும்பகோணம் சாரங்கபாணி கோயில் மடப்புளியில.
ஆ, மடப்பள்ளி ஸ்ரீதரா?
ஆ,
ரொம்ப நாள் ஆயிடுத்தோனோ, அதான் எனக்கு மறந்து படுத்துனா.
இது அவருடைய ஆத்துக்காரி பத்மா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இது அவளுடைய ஒரே பொண்ணு,
ம்,
நமஸ்காரம்.
அவர் மாப்பிள்ளை.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நீங்க பேசிட்டே இருங்கோ, நான் போய் காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
நீ பட்டணத்துக்கு போனேன்னு கேள்விப்பட்டேன், அதுக்கப்புறம் உன்னை பற்றி ஒரு தகவலும் தெரியாமல் போயிடுத்து.
ம் சென்னைக்கு போய் பெரிய ஆள் ஆகணும்னு தான் இருந்த வேலையை விட்டுட்டு ஓடுனேன். ஆனா வேலை எதுவும் கிடைக்காம சாப்பாட்டுக்கே கஷ்டமாயிடுத்து. அப்ப பொண்ணு வேற பிறந்துட்டா. நீங்க சொல்வேலே இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதேன்னு, அதோட அர்த்தத்தை நான் நன்னா புரிஞ்சுன்னுட்டேன். கஷ்டத்திலேயே பழகி வளர்ந்த எங்களுக்கு என் பொண்ணோட கல்யாணத்தை எப்படி நடத்த போறேன்னு ஒண்ணுமே புரியாம தான் இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய மனுஷன், அவருக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக போனேன். அவர் என்னை பார்த்ததுமே தன்னோட ஒய்ஃபு கிட்ட ஜாட காமிச்சார். அடுத்த நிமிஷம் கல்யாணத்துக்கான முழு செலவையும் ஒரு செக்கு மூலமாவே கொடுத்துட்டார். இப்போ மாப்பிள்ளையோட தயவுல காரு பங்களான்னு ரொம்ப சௌகரியமா அமோகமா இருக்கேன்.
நல்லது நல்லது, கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன பண்றது ஸ்ரீதரா, இருட்டுன்னு ஒன்று இருந்தால் பகல்னு ஒன்று இருக்கத்தான் செய்யும். அது என்னவோ உன் விஷயத்தில் கொஞ்சம் நேரம் ஆயிடுத்து, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. விஜயா, காப்பி. ஆ
வந்துட்டேண்ணா.
ஆ, காப்பி எடுத்துக்கோங்க.
நீங்க சாப்பிட்றீங்களா?
வேண்டாம் வேண்டாம், கும்பகோணத்து காப்பி நன்னா இருக்கும். இந்த மாதிரி பொடி பட்டணத்தை கிடைக்கிறது இல்லை. எல்லாரும் கும்பகோணத்துலேருந்து தான் காப்பி பொடி வாங்கிட்டு போறா.
ஆமா ஆமா.
ஆ அண்ணா நமஸ்காரம். உள்ள வரலாமா?
ஆ, உள்ள வந்துட்டு உள்ள வரலாமான்னு கேட்பான். அதுதான் சடகோபன். என்னடா இது, வந்தாச்சு வரலாமான்னு கேட்குற, உட்காரு.
சரிண்ணா.
ஆ, அம்மா எங்க ரொம்ப நாளாக ஒன்றும் ஆளே காணல.
கைவசம் ஒன்றும் வேலை இல்லை.
ஆ
இந்த கமலா மாமி பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்கலான்னு ஊர் ஊராக போயிட்டு இருந்தேன்.
ம் ம்
வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், இவெல்லாம் யாரு?
எல்லாம் நம்ம ஊருக்கார தான். பொழப்புக்காக மெட்ராஸுக்கு போனவா, இங்கே உப்புலியப்பனை தரிசனம் பண்ணலான்னு வந்தா.
ஆ ஓஹோ, ஏ நமஸ்காரம்.
இவர் பேர் ஸ்ரீதர்.
நமஸ்காரம். இவரை நன்னா தெரியுமே, சென்னையில பார்த்திருக்கேன். என் பொண்ணு கல்யாணத்துக்கு உதவி செஞ்சாரே ஒரு பெரிய மனுஷன், அவரோட ஆத்துல தான் பார்த்திருக்கேன்.
ஆ ஆமாம், எந்த பெரிய மனுஷன் ஆற்றுல என்ன பார்த்தேள்?
சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸ், ராகவன் ரங்கநாயகி ஆத்துல.
ராகவன் தான் உங்களுக்கு பணம் கொடுத்தானா? சில பேர் உறவாடியே கெடுக்கிறது உண்டு. அந்த வகையை சேர்ந்தவன் தான் இந்த சடகோபன்.
அத்திம்பேர், அத்த நமஸ்காரம். எப்படி இருக்கேள்?
ம், நன்னா இருக்கேன்.
அத்திம்பேர் எப்படி இருக்கேள்?
ஆ நல்லா இருக்கேன், வா. என்ன ஸ்ரீதர் அப்படி பார்க்குற? இவ பேர் கோதை.
தெரியுமே, நன்னா தெரியும். அந்த ராகவன் ரங்கநாயகியோட ஒரே பொண்ணு, ரொம்ப உபகாரி.
கோதை ராகவன் ரங்கநாயகி பொண்ணா?
ஆமா.
அத்திம்பேர்,
போதும்,
அது நான்
போயிடு. பொய் சொல்லி ஆத்துக்குள்ள நுழைஞ்சே இல்லையோ, போயிடு, இங்கே இருந்து போயிடு.
என்ன இப்பதான் அவ ஊர்ல இருந்து வந்திருக்கா, அவள போய்
என்ன என்ன அவளை போய் இன்னும் இன்னும் வாய் மட்டும் இருக்க சொல்றேன் என்ன? போதும் போதுமா, நீங்க பண்ணதெல்லாம் போதும். சீக்கிரம் போயிரு. ஸ்ரீதர், நீங்களும் புறப்படுங்க, புறப்படுங்க.
ஆ என்ன?
உங்களால ஒண்ணும் இல்லை, உங்களால ஒண்ணுமே இல்லை. இது எங்க குடும்ப பிரச்சனை, நீங்க புறப்படுங்க, கிளம்புங்க, போங்க.
அத்திம்பேர், அது வந்து
ஹே, யார் அத்திம்பேர்? யாரை பார்த்து அத்திம்பேர் கூப்பிடுற? என்ன பார்த்தா என்ன பார்த்து இன்னும் அத்திம்பேர் நான் கூப்பிடுற? நீ கூப்பிடாத, இனிமே நீ கூப்பிடக்கூடாது, என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது. டேய் சடகோபா, டேய் பேசாத பேசாதடா துரோகி, பேசாதீங்க.
அண்ணா அண்ணா அண்ணா
இனிமே யாரும் எதுவும் என்கிட்ட பேச வேண்டாம், புறப்படுங்க. இனிமே இந்த ஆத்துக்கு வர வேண்டாம், என் மூஞ்சில முழிக்க வேண்டாம். போ, இவளை கூட்டு போடா, போங்க, போயிருங்கோ.
வாம்மா போயிடலாம்.
போ போமா, அப்புறம் பாத்துக்கலாம், போ போமா.
என்னாச்சு சடகோபா? ஏன் ரெண்டு பேர் முகமும் வாடி இருக்கு?
தேசியாச்சாரிக்கு எந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ அந்த விஷயம் தெரிஞ்சு கொடுத்தோ.
என்னம்மா கோதை, ஏன் உன் முகம் இப்படி வாடி இருக்கு? தேசிகனுக்கு என்ன தெரியக்கூடாதுன்னு தெரிஞ்சது.
எங்க அப்பா அம்மா யாருன்னு அத்திம்பேருக்கு தெரிஞ்சு போயிடுத்து. எங்க அப்பா அம்மா யாருன்னு அத்திம்பேருக்கு தெரிஞ்சு போயிடுத்து.
யார் சொன்னாங்க?
ராகவ ரங்கநாயகி யார் பொண்ணுக்கு உதவி செஞ்சு கல்யாணத்தை நடத்தி வச்சாலோ அந்த மடப்பள்ளி ஸ்ரீதர் சொல்லிட்டான்.
வாழ்க்கையில உதவி செஞ்ச ராகவனையே தேசியங்கிட்ட போட்டு கொடுத்துட்டானா அந்த ஆளு?
இல்ல அங்கிள், அவர் மேல எந்த தப்பும் இல்ல. அவர் பாவம், எங்க குடும்பத்துக்கும் அத்திமேர் குடும்பத்துக்கும் விரோதம் தெரியாது. அவர் ஏதோ எங்க அப்பாவை பத்தி பெருமையாதான் பேசிட்டு இருந்திருப்பார் போல் இருக்கு. அந்த நேரம் பார்த்து நான் அங்க போயிட்டேன். அத்திம்பேர் இவதான் கோதைன்னு அவர்கிட்ட சொன்னதும் தெரியுமே, இவதான் ராகவன் ரங்கநாயகி பொண்ணாச்சேன்னு சொன்னார். அப்படின்னு அவர் சொன்னதுதான் தாமதம். அத்திமேரோட முகம் உடனே மாறி போயிடுத்து. என்ன வச்சு எல்லாரும் நாடகமா நடத்தின்னு இருக்கேள், எல்லாரும் போங்கோ, என் கண் முன்னாடி நிக்காதீங்கோ, போங்கோன்னு சொல்லிட்டார். அவர் இப்பதான் எனக்கே புரிஞ்சது, எங்க அம்மா அத்தை மேல பார்த்து ஏன் இவ்வளவு பயப்படுறான்னு. பாவம், எங்க அம்மாவால இதெல்லாம் தாங்கவே முடியாது.
அழாதம்மா கோதை, சொன்னா கேளு, அழாத. சடகோப்பா, கோதையை என் வீட்டுக்கு கூப்பிட்டு போ. நான் போய் தேசிங்கிட்ட பேசிட்டு வரேன்.
ஆ,
வேண்டாம் மாமா, நீங்க இப்ப போய் எனக்காக அங்க பேசினேன்னா அப்புறம் நான் உங்க நட்பையும் கெடுத்ததாயிடும். போதும், நான் சென்னைக்கு போயிடுறேன்.
ம் சரி, அதுவும் நல்லதுக்கு தான். சடகோப்பா, கோதையை பத்திரமா பஸ் ஏற்றிட்டு வா.
நான் மட்டும் இங்கிருந்து என்ன பண்ண போகிறேன்? நானும் கோதையோட சென்னைக்கு போய் ராகவநாத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன்.
ஆ சரி.
வாம்மா.
தேசிகா, என்ன தேசிகா? தேசிகான்னு என் குரல் கேட்ட உடனே வாய் நிறைய வா ராஜபாண்டின்னு கூப்பிடுவியே, இன்னைக்கு ஏன் அமைதியா இருக்க? என்னாச்சு தேசிகா?
இந்த ஆத்துக்குள்ள நுழையிற உரிமையை நீ இழந்துட்டதா நான் நினைக்கிறேன். அதனால தான் உன்னை உள்ளவான்னு நான் கூப்பிடல.